பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பனி படர்ந்த மலையின் மேலே படுத்திருந்தேன் சிலையை போலே.
பனிக்கட்டியும் பனிப்பாறையும். நாம் எல்லோரும் அறிவோம், ஐஸ் அதாவது பனித்துகள்கள் என்பது தண்ணீரை விட எடை குறைவானது. அதனால்தான் நாம் ஜூஸ் கிளாஸ் அல்லது நீர்க்குளத்தில் பனித்துண்டுகள் மேலே மிதந்து கொண்டு இருப்பதை பார்க்கின்றோம். இப்படி இருக்கும்போது ஐஸ்பர்க் என்று அழைக்கப்படும் பனிப்பாறைகள் பெரும்பாலும் நீருக்குள் மூழ்கி சிறிது அளவு மட்டுமே மேலே தெரிவது எப்படி? இது ஏன் நடக்கின்றது என்பதை அறிவியலுடன் விளக்கமாக பார்ப்போம். அடிப்படை விதி துள்ளல் விசை (Buoyancy). நாம் பள்ளியில் கற்றதெல்லாம் இதனை புரிந்து கொள்ள நமக்கு உதவுகின்றது. ஓர் பொருள் நீரில் இருக்கும்போது அது தண்ணீரால் மேலே தள்ளப்படும் விசைக்கு ஆட்படுகின்றது. இதை ஆர்கிமீடீஸ் விதி (Archimedes Principle) என்பார்கள். அதாவது ஒரு பொருள் நீரில் முழுகும்போது அதனால் தள்ளப்படும் விசையானது அது நீரில் இடம் பிடித்த நீரின் எடைக்கு சமமாக இருக்கின்றது. ஐஸ் தண்ணீரை விட அடர்த்தி குறைவானது. ஐஸ் உருவாகும் போது அதன் மூலக்கூறுகள் மாலிகூல்ஸ் சற்றே தளர்வாக அடுக்கப்படுகின்றன. இதனால் அதன் அடர்த்தி டென்சிட்டி தண்ணீரை விட குறைவாக இருக்கும். அதனால்தான் ஐஸ் பனிக்கட்டியானது தண்ணீரில் மிதக்கின்றது. ஆனால் இது முழுமையான பதில் என்று கூற முடியாது. பனிப்பாறை ஏன் பெரும்பகுதி நீருக்கு அடியில் மூழ்கி இருக்கின்றது? பனிப்பாறை என்பது ஒரு சிறிய பனித்துண்டு இல்லை, அது கடலுக்குள் உடைந்த மிகப்பெரிய பனிப்பாறை ஆகும். இது பல்லாயிரம் டன் எடை கொண்டது. ஆனால் அதில் உள்ள ஒவ்வொரு பனிக்கூறும் ஐஸ் கிரைஸ்டல் தண்ணீரை விட எளியதுதான். பனியின் அடர்த்தி சுமார் 0.92 GCM cube என இருக்கும் பொழுது தண்ணீரின் அடர்த்தி 1 GCM cube என உள்ளது. இதனால் தான் பனிப்பாறை சுமார் 92% பகுதியானது நீரில் மூழ்கியிருக்கின்றது. மீதமுள்ள 8% பகுதி மட்டுமே தண்ணீருக்கு மேலே நமது கண்ணுக்கு தெரிகின்றது.
ஒரு அழகான ஒப்பீடு. நீங்கள் ஒரு சிறிய பனிக்கட்டியை எடுத்து சுத்தமான தண்ணீர் உள்ள ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் போடுங்கள். சிறிது பனி மேலே மிதக்கும், அதன் பெரும்பகுதி கீழே இருக்கும். இதுதான் பனிப்பாறை கடலில் எப்படி மிதந்து கொண்டு இருக்கும் என்பதற்கான சிறிய ஓர் எடுத்துக்காட்டு. ஏன் இது முக்கியம்? பனிப்பாறை மேலே இருப்பது சிறியதாய் தெரிந்தாலும் அதன் கீழே இருக்கும் பெரிய பகுதி கப்பல்களுக்கு மிகவும் ஆபத்தானது. 1912ஆம் ஆண்டில் டைட்டானிக் கப்பல் இதே காரணமாக மோதி முழுமையாக மூழ்கி போனது. நிறைவாக, ஐஸ் அதாவது பனிக்கட்டி என்பது தண்ணீரை விட எளியதுதான், அதனால் தான் அது மிதக்கின்றது. ஆனால் அதற்கு பின்னால் உள்ள அறிவியல் காரணமாக அதன் பெரும்பகுதி நீருக்கு அடியில் இருக்கிறது. அதுவே துள்ளல் விசையின் ஆழமான அறிவியல் விளக்கம் ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.